தேவேந்திரகுலவேளாளர் அரசாணையை வெளியீட்டில் மிகப்பெரிய பங்கு Dr. கிருஷ்ணசாமி அவர்களுக்கு உண்டு. டெல்லியில லாபி பண்ணதா இருந்தாலும் சரி, தொடர்ச்சியாக பல ஆண்டுகளாக அந்த விஷயம் குறித்து பேசிட்டு வந்த விஷயமானாலும் சரி, பல போராட்டங்களையும் ஆர்ப்பாட்டங்களையும் அதற்காக முன்னெடுத்த விஷயமும் சரி, நிறைய கிராமங்களுக்கு போய் இந்த அரசாணை நமக்கு வேணும் அப்படிங்கிற ஒரு கண்ணோட்டத்தில் அந்த மக்களை ஒருங்கிணைத்த விதமானாலும் சரி, ரொம்ப பாராட்டப்பட வேண்டிய ஒரு விஷயம் அவருடைய அனைத்து முயற்சிகளுமே. அதற்கு அடுத்தபடியாக அவர் வைத்த கோரிக்கை, இந்த தேவேந்திரகுல வேளாளர்கள் பட்டியலிருந்து வெளியேறணும், எஸ்சி பிரிவுலேருந்து வெளியே வரணும், அவங்க எம்பிசிலையோ பிசிலையோ எம்பிசிக்கு வரணும் அப்படிங்கிறது அவரோட கோரிக்கையாக இருந்துச்சு. இந்த பட்டியல் வெளியேற்றம் அப்படிங்கிறது தான் அடுத்த கட்ட இலக்காக வைத்து அவர் நகர்ந்துட்டு இருக்காரு. அவருடைய அரசியல் அஜெண்டாவும் அதுதான் இருக்கு. அது அந்த சமூகத்துக்கும் ரொம்ப நன்மைகளை தரக்கூடிய ஒரு விஷயம் தான். அதனால அதை நம்ம வரவேற்கலாம். அதே நேரத்தில் இப்போ சமீபத்தில் சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தணும் அப்படிங்கிற ஒரு பேச்சு வந்துச்சு. அந்த கணக்கெடுப்பு நடத்தணும் அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு அரசுகளும் வந்திருக்கக்கூடிய இந்த சூழல்ல ஜாதிவாரி கணக்கெடுப்பு தேவையற்றது அப்படிங்கிற ஒரு கருத்தை கிருஷ்ணசாமி அவர்கள் சமீபத்தில் பதிவு பண்ணியிருந்தாங்க. இப்போ இந்த பட்டியலுக்குள்ள இருந்து எஸ்சி பிரிவுக்குள்ள இருந்து தேவேந்திரகுல வேளாளர்கள் வெளியே வரணும், வந்து அவங்க வேற ஒரு பிரிவுக்குள்ள போகணும் அப்படின்னா இந்த தேவேந்திரகுல வேளாளர் சமூகத்தினுடைய மக்கள் தொகை எவ்வளவு இருக்கு அப்படிங்கிறது முதல்ல தெரியும். அது தெரிந்தால் மட்டும்தான் அந்த சதவீதத்தை இந்த பிரிவுல இருந்து எடுத்து அந்த பிரிவுக்குள்ள பிக்ஸ் பண்ண முடியும். அப்படி ஒரு சூழல் இருக்கும்போது ஜாதிவாரி கணக்கெடுப்பு தேவையில்லை அப்படின்னு அவர் சொல்றாரு அப்படின்னா என்ன அடிப்படையில சொல்றாரு அப்படிங்கிற ஒரு கேள்விதான் நமக்குள்ள வருது. ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தாமல் பட்டியல் எஸ்சி பிரிவுக்குள்ள இருந்து உங்களை வேற ஒரு பிரிவுக்குள்ள கொண்டு வர்றது அப்படிங்கிறது சாத்தியமே கிடையாது. அதை பண்ணவும் முடியாது. ஏன்னா அவங்களுடைய மக்கள் தொகை எவ்வளவு இருக்கு, எண்ணிக்கை எவ்வளவு இருக்கு, எவ்வளவு விகிதாச்சார அடிப்படையில் அவங்களுக்கு நம்ம இடஒதுக்கீடு வந்து பிக்ஸ் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு டேட்டா நமக்கு வேணும், தகவல் வேணும். அப்படிங்கும்போது இந்த ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தாமல் எப்படி இந்த பட்டியல் வெளியேற்றமும் ஒரு பிரிவுல இருந்து அவங்களை எடுத்து இன்னொரு பிரிவுகளை கொண்டு போதும் சாத்தியப்படும் அப்படிங்கிற விஷயமே புரியல. இப்ப எந்த அடிப்படையில் அவர் சாதிவாரி கணக்கெடுப்பு தேவையில்லை அப்படிங்கிற ஒரு விஷயத்தை சொன்னார் அப்படிங்கிறதே பெரிய கேள்வியா இருக்கு. இது அறிவு சார்ந்து யோசிச்சோம் அப்படின்னா ஒரு பெரிய முரண்பாடான ஒரு கேள்வி. இது குறித்து அவருடைய ஆதரவாளர்களோ பிற நபர்களோ யாருமே இதுவரை கேள்வி எழுப்புனதில்லை. இந்த கேள்வி எழுப்பப்பட வேண்டும், அதுக்கு அவர் விளக்கமும் கொடுக்கணும். ஏன்னா இது வந்து அடிப்படையாக தான் ஜாதிவாரி கணக்கெடுப்பு தான் இந்த பட்டியல் வெளியேற்றதுடைய அடிப்படையான ஒரு விஷயமே. இப்ப ஏன் அதை அவர் எதிர்க்கிறாரு? ஒருவேளை இந்த பட்டியல் வெளியேற்றம் அப்படிங்கிறது வெறும் பேசு பொருளாக தான் இருக்கணும், அது அரசியலுக்காக பயன்படும், அது நடந்துடக்கூடாதுங்கிற எண்ணம் அவருக்கு இருக்கா என்னங்கிறது நமக்கு ஒரு சந்தேகமான ஒரு நிலையில தான் இருக்கு. அதனால இது குறித்து அந்த இயக்கத்துல உள்ளவங்க அவர்கிட்ட கேள்வி கேளுங்க, அந்த சமூகத்தை சார்ந்தவர்கள் கேள்வி கேளுங்க. ஜாதிவாரி கணக்கெடுப்பு பட்டியல் வெளியேற்றத்துக்கு முன்னால் நடத்தப்பட்டே தீரணும். அதை நோக்கி இந்த தமிழ் சமூகங்கள் நகரணும். அது இந்த தமிழ் சமூகங்கள் இருக்கக்கூடிய பல சிக்கல்களுக்கு தீர்வை கொடுக்கும்.